வணக்கம், என் பெயர் சரவணகுமார். என்னுடைய D number 24UCS651. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு 17 கீழ்க்கணக்கு நூல்கள். 17 கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றிய பொதுவான தகவல். 17 என்றால் 18, கீழ் என்றால் சிறிய, கணக்கு என்றால் நூல். 17 கீழ்க்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை அறநூல்களாகும். 17 கீழ்க்கணக்கு நூல்கள் களப்பிரர்கள் காலத்தில் இயற்றப்பட்டவை. இதற்கு இருண்ட காலம் என்ற பெயரும் உண்டு. வச்சிரநந்தியின் திராவிட சங்கத்தில் இயற்றப்பட்டவை 17 கீழ்க்கணக்கு என்று கூறுவர். 17 கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றி இப்பொழுது பார்ப்போம். நூல் நாலடியார், ஆசிரியர் சமண முனிவர். நான்மணிக்கடிகை, ஆசிரியர் விளம்பி நாகனார். இன்னா 40 எழுதியவர் கபிலர். இனியவை 40 எழுதியவர் பூதஞ்சேந்தனார். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திரிகடுகம் எழுதியவர் நல்லாதனார். ஆசாரக்கோவை எழுதியவர் பெருவாயில் முள்ளியார். பழமொழி 400 எழுதியவர் முன்னுரை அரையனார். சிறு பஞ்சமூலம் எழுதியவர் காரியாசான். முதுமொழி காஞ்சி எழுதியவர் கூடலூர் கிழார். ஏலாதி ஆசிரியர் கணிமேதாவியார். கார் 40 எழுதியவர் கண்ணன் கூத்தனார். ஐந்திணை 50 ஆசிரியர் பொறையனார். ஐந்திணை 70 ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி 50 ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150 எழுதியவர் கணிமேதாவியார். களவழி 40 ஆசிரியர் பொய்கையார். கைந்நிலை ஆசிரியர் புல்லாங்காடனார். இப்போது 17 கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். நாலடியார் இது பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நாலடியார் தொகுத்தவர் பதுமனார். சிறப்பு பெயர்கள் வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி 400, நாலடியார். நாலடியாரை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். 17 கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். தஞ்சையை ஆண்ட முத்தையரை பற்றி கூறும் நூல் இது.
அடுத்ததாக நான்மணிக்கடிகை. கடிகை என்றால் துண்டு, பகுதி என்று பொருள். மதம் வைணவம். காலம் 4ஆம் நூற்றாண்டு. கடைச்சங்கம். ஒவ்வொரு பாடலும் 4 மணியாக கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஜி.யு. போப் 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். 7வது பாடல் 100வது பாடல் ஆகும்.
அடுத்ததாக இன்னா 40. ஆசிரியர் கபிலர். காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஒவ்வொரு பாடலும் இன்னது இன்னது துன்பம் தரும் என அறிவுறுத்தும்படியாக 40 பாடல்களை கொண்டது. மொத்தம் 164 இன்ன செயல்கள் கூறப்பட்டுள்ளன. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூலாகும். அடுத்ததாக இனியவை 40. இனியவை 40 ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். இன்னது இன்னது இனியவை என உரைக்கும் நூல் ஆகும். மொத்தம் 124 இனிய செயல்கள் கூறப்பட்டுள்ளன. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதன் முதலாக கூறிய நூல் இனியவை 40 ஆகும். ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூலாகும். அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூலாகும். பழமொழி 400. பழமொழி 400இன் ஆசிரியர் முன்னுரை அரையனார். கிபி 5ஆம் நூற்றாண்டில் வச்சிரநந்தி மதுரையில் நிறுவியிருந்த திரமிள சங்கத்தில் இவர் பயின்றார். கல்வியில் சிறப்பு பற்றி கூறும் பழமொழி ஆற்றுண்ணா வேண்டுவது எள் என கூறியுள்ளார். அடுத்ததாக சிறு பஞ்சமூலம். சிறு பஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். காரியாசான் மதுரை மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பாயிரம் கூறுகிறது. மூலம் என்றால் வேர் என்று பொருள். வேரால் பெயர் நூல். ஐவகை வேர்களைப் பற்றி கூறுவது கண்டங்கத்திரி வேர், சிறு வழுதுணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நெஞ்சி வேர் ஆகும். திரிகடுகம். ஆசிரியர் நல்லாத்தனார். பிறந்த இடம் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று பொருட்களும் திரிகடுகம் என்று அழைக்கப்படும். வனப்பு என்ற சொல்லின் பொருள் அழகு ஆகும். மருந்தின் பெயரினால் பெயர் பெற்ற நூலாகும். ஏலாதி. ஆசிரியர் கணிமேதாவியார். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருள். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இந்நூல் திரிகடுகம் ஏலாதி என கூறப்படுகிறது. இலவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருநாவற்பூ ஆகிய மருந்து பொருட்களுக்கு ஏலாதி என்று பெயர் ஆகும். கணிமேதாவியார் என்பது கணிமேதாவியார் 9 என்ற எண்ணை குறிக்க பயன்படுத்தும் சொல் தொண்டு ஆகும். களவழி 40. 17 கீழ்க்கணக்கில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் களவழி 40 ஆகும். களம்பாடுவதில் போர்க்களம் பாடுதல், எரிக்களம் பாடுதல் என இரு வகைப்படும். களவழி 40 போர்க்களம் பற்றி பாடியது. களவழி 40 40 பாடல்கள் அட்ட களம்பு என முடிவடைகிறது. கனிகருப்பு பரணி முன்னோடி களவழி 40 ஆகும். களவழி 40 வாகை திணையில் ஒரு துறையாகும்.
திருக்குறள். திருக்குறள் திருவள்ளுவரால் எழுதப்பட்ட சங்கம் மருவிய காலத்தைச் சேர்ந்த உலகப் பொதுமறை என அழைக்கப்படும் ஒரு தமிழ் வாழ்வியல் நூல் ஆகும். அறம், பொருள், இன்பம் என மூன்று பிரிவுகளைக் கொண்ட 1330 குறள் வெண்பாக்களை உடையது. இது 17 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றாகும்.
அடுத்ததாக கார் 40. கார் 40 என்பது சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்த 17 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான அகப்பொருள் நூலாகும். மதுரையை சேர்ந்த கன்னங்கூத்தனார் என்பவரால் இயற்றப்பட்ட இந்நூல் கார்கால பின்னணியில் தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கின்ற. மேலும் இது நாற்பது வகையை சேர்ந்த காலம் பற்றிய தொகை நூலாகும்.
முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி என்பது 17 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் ஆவார். இவர் முதுமொழி என்பது பழமொழி அல்ல, மூத்தோர் வாக்கு என்றும், காஞ்சி என்பது பல மணிகள் கோத்த அணிகலக் கோவை அல்லது காஞ்சி திணையில் நிலையாமையை உணர்த்தும் துறை என்றும் பொருள்படும். இந்நூல் உலகியல் உண்மைகளையும் அறநிலைகளையும் எடுத்துரைக்கிறது.
நன்றி, வணக்கம். 24 UCA 651.